வணக்கம். பல நோய்களுக்கு மருந்தாகும் புடலங்காய். நமக்கு பழக்கமான காய்கறிகளுள் ஒன்றுதான் இந்த புடலங்காய். நமக்கு நன்கு தெரிந்த இந்த காயினுள் நமக்கு தெரியாத பல குணங்கள் நிறைந்திருக்கின்றன. புடலங்காயின் பூர்வீகம் இந்தியா. நமது தேசத்தில் தொன்று தொட்டு பயன்படுத்தப்பட்டு வரும் புடலங்காய் நாளடைவில் தென்கிழக்கு நாடுகளிலும் தாய்லாந்து, சீனா, நைஜீரியா ஆகிய நாடுகளிலும் பயன்படுத்தப்படுகின்றது. பயன்கள்: உடலை குளிர்விக்கும், ஜுரத்தை தணியச் செய்யும், மலத்தை இளக்கும், உடலை வலுவுறச் செய்யும், கருக்கலைப்பு ஏற்படுத்தும் குணம் கொண்டது. விந்து உற்பத்தியை மேம்படுத்தும், சளி தொந்தரவை பித்தத்தையும் அதிகரிக்கும். புடலங்காய் சதைப்பற்றுள்ள நீர்கோர்த்த காய் வகையாகும். இதன் செடியின் இலை, தண்டு, பூ, பிஞ்சு, காய் ஆகியவை தனிப்பட்ட வாடையுடன் இருக்கும். புடலங்காயிலிருந்து வெளிப்படும் வாடை நமது கைகளில் எளிதில் ஒட்டிக்கொள்ளும். இந்த வாடை பெரும்பான்மையான மக்களுக்கு பிடிப்பதில்லை. பக்குவமாக சுத்தப்படுத்தி சமைக்க வேண்டும். பிஞ்சு புடலங்காயை அடுப்பு சாம்பல் கொண்டு துடைத்துவிட்டு பின்னர் சுத்தமான துணியால் அழுத்தி துடைத்தால் வாடை போய்விடும். சாம்பல் கிடைக்காத நிலையில் துணி கொண்டு 2 முறை அழுத்தி துடைத்துவிட்டு நீரில் நன்றாக அலசிய பின் மீண்டும் துணியால் துடைத்துவிட்டு துண்டு துண்டுகளாக்கி சமைக்க வேண்டும். புடலங்காய் நார்ச்சத்து நிறைந்தது. மக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் கொண்டது. மிக குறைந்த கலோரி கொண்டது. உடலில் சத்துக்கள் குறைந்து பாதிக்கப்பட்டிருந்தால் உடலுக்கு உரமூட்டும் புடலங்காய்தான் சிறந்த கரியமுது. மருத்துவ பயன்கள்: உடல் காங்கை எனப்படும் உட்சூடு கொண்டவர்கள், தேக மெலிவுடையவர்கள், பாடம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்கள், கம்ப்யூட்டர் துறையில் பணியாற்றுபவர்கள், சிந்தனையாளர்கள், அதிக நேரம் கண் விழித்து வேலை பார்ப்பவர்கள், உடல் அதிக வெப்பத்துடன் காணப்படும். இவ்வகையினருக்கு உடல் சூட்டை குறைத்து உடலை குளிர்ச்சி அடைய செய்யும் புடலங்காய் சமையல் போதும். நாட்பட்ட நோய்களின் தாக்குதலுக்கு ஆளாகி குணமடைந்து உடல் தேற விரும்புபவர்களுக்கு புடலங்காய் மிகச்சிறந்த உணவு. இழந்த சத்துக்களை துரிதமாக மீண்டும் பெற உதவுகிறது. அதேபோல் சீர்கேடடைந்த சத்துக்களை சமன் செய்ய உதவுகிறது. உடல் பருமனான நீரிழிவு நோயாளிகள் உடல் எடையை குறைக்க வேண்டும். இவர்களுக்கு நடைப்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு இரண்டும் அடிப்படை தேவைகள். உணவு கட்டுப்பாடு மிக குறைந்த கலோரி சத்து கொண்டதாகவும் அதே சமயத்தில் தேவையான சத்துக்களை அளிப்பதாகவும் இருக்க வேண்டும். இவ்வாறான இரண்டு தேவைகளையும் பூர்த்தி செய்யும் பண்பை புடலங்காய் பெற்றுள்ளது. எனவே உடல் எடையை குறைக்க விரும்பும் நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த உணவாக புடலங்காய் விளங்குவதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை.
இலைகளும் மருத்துவ பண்புகளை கொண்டது. இலையின் சாறு இதய படபடப்பிற்கும் இதயத்தில் ஏற்படும் வலியை கட்டுப்படுத்தவும் பயன்படுகிறது. புடலை இலையின் சாறும் புடலங்காய் பிஞ்சின் சாறும் சரிபங்கு கலந்து கொத்தமல்லி கஷாயத்துடன் கலந்து கொடுத்தால் காமாலை நோய் குணமாகும். புடலங்காயை வேக வைத்து எடுத்து சாற்றை காய்ச்சலுக்கு பயன்படுத்தி குணம் காணலாம். கல்லீரலின் சுரப்பால் அதிக பித்தம் ஏற்படுகிறது. பித்தத்தால் ஏற்படும் காய்ச்சலுக்கு புடலங்காயை வேக வைத்து சாறு மருந்தாக செயல்பட்டு காய்ச்சலை குணமாக்குகிறது. மிக தீவிரமான காய்ச்சலுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுத்தலாம். புடலங்காயை வேக வைத்து எடுத்த நீர் காய்ச்சலை மட்டுமல்லாது காய்ச்சலால் ஏற்படும் அதிக தாகத்தையும் தணிக்கும். மலமிளக்கியாகவும் செயல்பட்டு மலம் எளிதாக செல்ல வழிவகுக்கும். குடற்புழுக்களை கட்டுப்படுத்தவும் எளிதில் வாந்தி எடுக்க வைக்கவும் புடலை இலைச்சாறு மருந்தாக பயன்படுகிறது. புடலை இலைச்சாறு வேர் கஷாயம் கருக்கலைப்பை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டவை. புடலங்காயை பற்றி ஒரு விளக்கம். சித்த மருத்துவத்தில் புடலங்காய். புடலங்காய் விந்து உற்பத்தியை மேம்படுத்தும். கபமும் பித்தமும் அதிகரிக்கும் இயல்புடையது. உடலை குளிர்ச்சியூட்டும். நோஞ்சான் உடம்புக்காரர்களுக்கும் வலுவை தரும். புடலங்காய் சமைத்து கூட்டு அல்லது பொரியலாக உண்ண பரிந்துரைக்கப்படுகிறது. உடலின் உள்சூட்டை தணிக்கும். நீண்டு வளர்ந்து தொங்கும் புடலங்காய்கள் மட்டுமே மருத்துவ சிறப்பு வாய்ந்தது என சொல்லப்படுகிறது. சிறிய புடலங்காய் ரகங்கள் மருத்துவ பண்புகள் குறைவாகவே உள்ளது என சித்த மருத்துவம் கூறுகிறது. நன்றி.